தென்காசி மாவட்டத்தில் விளைநிலத்துக்குள் நுழையும் யானைகள். தென்காசி மாவட்டத்தில் சிவகிரி வட்டாரத்தில் அரசால் அமைக்கப்பட்ட சூரிய சக்தி மின்வேலிகளையும் யானைகள் சேதப்படுத்தி விளைநிலங்களுக்குள் நுழைவதால் செய்வதறியாமல் தவிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் வனத்துறையால் விரட்டப்படும் யானைகள் வேறொரு பகுதி வழியாக விளைநிலங்களுக்குள் புகுந்து விடுகின்றன என்றும், சில யானைகள் விவசாய நிலங்கள் அருகே குளத்தின் பகுதிகளுக்குள் புதர்களில் மறைந்து நிற்பதாகவும் விவசாயிகள் தெரிவித்தனர். யானைகளை வனத்தின் உள்பகுதிகளுக்குள் விரட்டுவதற்கும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். கூடுதல் ரோந்து குழுக்களை அமைத்து இதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் வனத்துறையினர் தரப்பில் உறுதி தெரிவிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் சற்று ஆறுதல் அடைந்துள்ளனர்.